ஐக்கிய அமீரக துபாயில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கிரீன் குளோபல் சார்பாக மிக பிரம்மாண்டமான இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு இரத்தம் தானம் செய்தார்கள். மனித பிறவியாக பிறந்து அந்த மனித பிறவிக்கு தங்கள் இரத்தத்தின் மூலம் உதவி செய்ய முடியும் என்ற எண்ணத்தில் நூற்றுக்கணக்கான கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கிரீன் குளோபல் ஏற்பாட்டாளர்கள் முனைவர் ஜாஸ்மின் மற்றும் அல்மாஸ் மெம்மிட் சிறப்பாக செயல்படுத்தினார்கள். கிளை கம்யூ கம்யூனிட்டி சென்டர் நண்பர்கள் தங்களது ஒத்துழைப்பை இந்த நிகழ்வுக்கு வழங்கினார்கள். அப்துல் ரஹ்மான், ஜைனுலாபுதீன், ஜெனா, S K V Sheikh, Basith, Rasik boys மற்றும் ஜியரத். இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த அமீரக நாட்டை சார்ந்த மர்ஜுக் ஆல் மன்ஸ்குரி அவர்களும், காஷிம் குசைன் அவர்களும், திரு உஸ்மான் அலி அவர்களும், சம்யுக்தா பவன் உணவகத்தின் மேலாளர் ராமமூர்த்தி அவர்களும், யுஏஇ தமிழ் சங்கத்தின் நிறுவனர் ரமேஷ் அவர்களும், தமிழக குரல் நாளிதழ், தமிழக குரல் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கெவில், ஜாகுவர் பிரிண்டிங் பிரஸ் ஷா மற்றும் நூர்ஜஹான், அமீரகத்தை சார்ந்த பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி மாதத்தில் மனிதர்களை உயிர்காக்கும் இரத்தத்தை கொடுத்து தானம் செய்த அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு தங்கள் இரத்தத்தை மற்ற மனிதர்களுக்காக கொடுத்து வழங்கினார்கள். கிரீன் குளோபல் மேலாளர் முனைவர் ஜாஸ்மின் அவர்களும் நன்றி தெரிவித்து வந்த அவர் அனைவருக்கும் சம்யுக்தா பவன் மூலம் உணவு பரிமாறப்பட்டது.